தங்கத்தின் விலை அடுத்த ஆண்டும் தொடர்ந்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முதல் முறையாக ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் ஆண்டுக்கான சராசரி விலை 4000 அமெரிக்க டாலரை தாண்டும் என நிபுணர்கள் கணித்துள்ளார்கள். ராய்டர்ஸின் கணக்கெடுப்பின்படி தொடர்ச்சியான பொருளாதார மற்றும் அரசியல் சிக்கல்கள் காரணமாக பாதுகாப்பான முதலீட்டு வாய்ப்பாக தங்கம் கவர்ச்சிகரமாக உள்ளது. 39 பகுப்பாய்வாளர்கள் மற்றும் வணிகர்களை உள்ளடக்கிய இந்த கணக்கெடுப்பு 2025ஆம் ஆண்டில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $3400 இருக்கும் என கணித்திருந்தது. இது ஜூலை மாதம் இருந்த $3220 என்ற விலைக்கு பின்னர் உயர்ந்து கணிப்பீட்டை உறுதிப்படுத்தியது. 2026ஆம் ஆண்டில் தங்கத்தின் விலை சராசரியாக $4275 இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது முன்னர் 3400 என இருந்த கணிப்பை விட பெரிய ஏற்றம் ஆகும். இந்த ஆண்டே தங்கம் புதிய சாதனை உயரங்களை தொட்டு 54% ஏற்றம் கண்டுள்ளது. 1979ஆம் ஆண்டு எண்ணெய் நெருக்கடிக்கு பின்னர் இதுவே தங்கத்தின் சிறந்த செயல்திறனாகும். இந்த ஆண்டு இதுவரை தங்கத்தின் சராசரி விலை $3281 இருந்தது. கோல்ட்கோர் நிறுவனத்தின் டேவிட் ரசல் தங்கத்தின் ஏற்றம் ஒரு பெரிய போக்கை காட்டுகிறது என்கிறார். குறுகிய கால நிகழ்வுகளுக்கு மட்டுமே இது பதிலளிப்பது அல்ல, மாறாக தலைமைத்துவம், நாணயங்கள் மற்றும் நிதி அமைப்பு குறித்து வளர்ந்து வரும் கவலைகளை இது பிரதிபலிக்கிறது. நிச்சயமற்ற காலங்களில் தங்கம் ஒரு பாதுகாப்பான பந்தயம் என கருதப்படுகிறது. உலகளாவிய அரசியல் பதட்டங்கள், வர்த்தக சிக்கல்கள் மற்றும் அமெரிக்க டாலரை நம்பியிருப்பதில் இருந்து விலகும் போக்கு ஆகியவை காரணமாக தங்கத்தின் மதிப்பு உயர்ந்துள்ளது. மத்திய வங்கிகளும் அந்த தங்கத்தை வாங்கியிருப்பதும் அதன் விலை ஏறுவதற்கு உதவியுள்ளது. கூடுதலாக அமெரிக்காவில் வட்டி விகிதங்கள் குறையக்கூடும் என்பதும் தங்கத்தை மேலும் கவர்ச்சிகரமாக்கியுள்ளது. 2026ஆம் ஆண்டு வரை தங்கத்தின் விலை உயரத் தொடரும் என்றாலும் அதன் ஏற்றத்தின் வேகம் குறையக்கூடும். தொடர்ச்சியான நிச்சயமற்ற நிலை தங்கத்தின் விலையில் தாக்கம் செலுத்துவது தொடரும். இருப்புக்காக மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்குவது தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் முதலீட்டாளர்கள் அதை ஒரு குறுகிய கால பந்தயம் மட்டுமல்ல, மிகவும் நிலையான முதலீடு என்று கருதுகின்றார்கள். விஸ்ட்ரி நிறுவனத்தின் வணிகப் பொருட்கள் நிபுணர் நிதேஷ் ஷா கூறுகையில், உயர்ந்த விலைகள் காரணமாக தங்க நகைக்கான தேவை வரம்புக்குட்பட்டே இருக்கலாம் என்றும், மத்திய வங்கிகள் மற்றும் சில்லறை மற்றும் நிறுவன முதலீட்டாளர்களின் கொள்முதல் தங்கத்தின் விலையை உயர்த்தக்கூடும் என்றார். இலங்கையை பொறுத்தவரையில் தங்கத்தின் விலை உலக சந்தையில் தடாலடியாக அதிகரித்த போது உள்நாட்டிலும் உயர்த்தப்பட்டது. என்றாலும் பின்னர் தங்க விற்பனையில் ஏற்பட்ட சரிவின் காரணமாக அதன் விலையை வியாபாரிகள் கணிசமாக குறைத்திருந்தார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு தங்கத்தின் விலை பெருமளவில் அதிகரிக்கும் நிலையே இருப்பதாக வர்த்தகர்கள் கூறுகின்றார்கள்.